அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to A N allrounder princess. இன்றைக்கி நம்ம ஒரு டே இன் my life தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிக்கும் போதே வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வந்து காலையில் எந்திரிக்கிறது அப்படின்னாலே இப்போல்லாம் பாப்பா எந்திரிச்சதுக்கப்புறம் தான் நான் எந்திரிக்கிறேன்னு. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் தான் நானுமே வந்து எந்திரிக்கிறேன். காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை அப்படின்னா வந்து சூடாக வந்து இஞ்சி டீ குடிக்கிறது தான். ஸோ அது குடித்தா மட்டும்தான் அன்றைக்கி வந்து ஒரு நல்லாவே போய்கிட்டு இருக்கும் எனக்கு. அதுவும் இஞ்சி இல்லாமல் டீ குடித்தேன் அப்படின்னாலே ஒரு மாதிரி மந்தமாக தான் இருக்கும். ஸோ குடித்ததுக்கப்புறம் இப்போ என்னோடய பாப்பாவுக்கு ரொம்பவே என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா இந்த மீன் தான். ஸோ ஆல்ரெடி ஒரு விலாகில் கூட சொல்லியிருப்பேன், நல்லா வந்து பார்ப்பாங்க. அதனால வந்து காலைல எந்திரிச்சோன்னா அவங்கள கொஞ்சம் பிரிஸ்காக்கிறதுக்கு வந்து இந்த மீன் கிட்ட உட்கார வச்சு அவங்க கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி அப்படின்னா அவங்களோட கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டுட்டு ஃபீட் பண்ணுறது அந்த மாதிரியான ஒர்க் எல்லாமே பார்ப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒரு த்ரீ மந்த் முடிச்சதுனால கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டேன் அப்படின்னா பேம்பஸ் வந்து மார்னிங் போடுவேன். இல்லை அப்படின்னா நைட்டு மட்டும்தான் மேக்ஸிமம் வந்து பேம்பஸ் வந்து போடுறது. நீங்கள் என்ன மாதிரியான பேம்பஸ் வந்து உங்கள் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானுமே வந்து இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் பாப்பாவுக்கு என்னென்ன மாதிரியான திங்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதையுமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களோட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் என்கிட்ட மெசேஜில் கேட்டிருந்தீங்க, பாப்பா வந்து கையில் போட்டிருக்க வளையல் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பா கையில் போட்டிருக்க வளையல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அக்கா ஒருத்தவங்க முத்துப்பேட்டையில் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட சொல்லி தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இதே மாதிரி உங்களுக்கு வேணுமோ அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். அன்னைக்கு மார்னிங் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் கஞ்சி, அதுக்கப்புறம் துவையல் தான். எனக்கு வந்து தேங்காய் கஞ்சி அவ்வளோக்கா சாப்பிட விருப்பம் இல்லை. அதனால அந்த அன்னைக்கு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா சாலியா கஞ்சி காய்ச்சிருந்தாங்க. அதனால நான் அதை தான் வந்து குடித்தேன். சாலியா கஞ்சி வந்து நான் ஆல்ரெடி என்னோடய விளாக்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கேர்ள்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நல்லது. அதனால் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் வந்து குடிங்க, ஓகேங்களா? நான் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவை தான் வந்து தூங்க வைக்கணும். மெயினான ஒர்க் வந்து அவளை தூங்க வைக்கிறது தான். அவளை தூங்க வச்சதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், என்னோடய ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஒர்க் தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே வந்து நான் இந்த ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். ரீசன் என்ன அப்படின்னா பாப்பா இருக்காங்க, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து எந்திரிச்சு அவங்களுக்கு ஃபீட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்கள தூங்கி வைக்கணும், இப்படியே போய்கிட்டு இருக்கோம். அவங்க தூங் தூங்குற அந்த ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் மட்டும்தான் வந்து என்னோடய ஃப்ரீ டைமாக இருக்கும். அந்த டைம் தான் வந்து இந்த ரூமு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரியான ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த ரூம் எப்படி க்ளீன் பண்ணேன், என்னோடய ஓப்பன் ஷெல்ஃப், அதுக்கப்புறம் கபோர்டு, அதுக்கப்புறம் பீரோல், இது எல்லாத்தையும் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், கிளாத்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அண்ணன் பொண்ணுக்காக வந்து மச்சி ஒரு பேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் தான் இந்த யூனிகார்ன் பேகு. ஸோ மீஷோவில் வந்து இந்த பேக் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானும் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஓப்பன் பண்ணேன். பட் வெளியே பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. அந்த யூனிகார்னோட தீமில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நாலு ஜிப் பக்கம் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து இந்த புக்கு, அதுக்கப்புறம் வந்து நோட்ஸ் இந்த மாதிரி வைக்கிற பெரிய பெரிய ஜிப் இருக்கும். அப்புறம் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஜிப் இருந்துச்சு. அந்த கைப்பிடி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய கிளாத்து தான். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓ வெளியில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரேட்டு வந்து நான் இடையில சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த இடையில கொடுத்துருக்க அந்த பிளாக் கலர் கிளாத் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக ரொம்ப லேஸாக இருந்துச்சு. சல்லடை மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒரு ரூபா. ஸோ ரேட்டுக்கு ஓகேவாக இருந்துச்சு. பட் இன்னும் அந்த இடையில உள்ள கிளாத் வந்து நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்க அப்படின்னா தர்பூஸ் பழம் ஜூஸ் தான். எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இந்த தர்பூசணியும் தர்பூசணி பழ ஜூஸும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அன்றைக்கி வந்து அதான் ஜூஸ் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவை கொஞ்சம் நேரம் வந்து விளாண்டுட்டு இருந்தா. ஸோ அவளோட கொஞ்சம் நேரம் இருக்கிறது, ஏன்னா எப்போதுமே அவளோடய தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. அவள் தூங்க வைக்கிறது, அந்த கேப்பில் நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறது, அதுக்கப்புறம் அவள் எந்திரிச்சதுக்கப்புறம் அவளை ஃபீட் பண்ணுறது, அப்புறம் அவள் கூட கொஞ்சம் விளையாடுறது, அப்புறம் அவங்கள அகையும் தூங்க வைக்கிறது. ஸோ இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடுமே அந்த டைம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த அன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் போட்டு மீன் குழம்பு வந்து பண்ணியிருந்தாங்க. நார்மலாக முருங்கைக்காய் மாங்காய் போடுற மாதிரி தான், இதுக்கு பதிலாக வெண்டைக்காய் போட்டு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல். ஸோ அதுதான் அந்த அன்னைக்கு சாப்பாடு. நெக்ஸ்ட்டு வந்து மாம்பழம், வாழைப்பழம். ஸோ இதுதான் இருந்துச்சு. மாம்பழம் சீசன் இல்லையே இப்போது அப்படின்னு நினைக்கலாம். பட் இந்த வீடியோ எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவோட மூணு மாதத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ. இப்போ தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால தான் வந்து மாம்பழம்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து சம்மர் சீசன் தானே, அதனால். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஸோ நம்ம பார்த்திங்க அப்படின்னா மெஹந்தி கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்றது நீங்கள் பழைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்க, இல்லை ஆல்ரெடி என் வீடியோலாம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா மிக்ஸாலஜி வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதோட வீடியோஸ் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சென்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்களும் வந்து நம்மள்ட்ட மெஹந்தி கிளாஸஸ் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மெஹந்தி மட்டும் இல்லை, மெஹந்தி கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம், மெஹந்தி சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். நான் நீங்கள் வந்து ராமநாதபுரம், தேவக்கோட்டை, காரைக்குடி, தொண்டி இந்த மாதிரியான சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா, சிவகங்கை சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து மெஹந்தி போட்டு விட வருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மெஹந்தி ப்ராடக்ட்ஸ், மெஹந்தி செய்கிறதுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. அதே மாதிரி mehndi, nail cone, normal cone, bridal cone இந்த மாதிரி கோன்ஸுமே செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணும் அப்படின்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இதை தாண்டியும் உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ற ஃபுல் வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். அதையுமே ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் டீ டைமில் வந்து சுட சுட வந்து காலிஃப்ளவர் பக்கோடா வந்து மச்சி போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுவும் டீயும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் பாப்பாவோட தான் விளாண்டுட்ருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நான் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கணும், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது, இல்லை நீங்கள் என்னென்ன செய்யணும் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்கிட்ட நிறையா கொஷின் என்ன கேட்பாங்க அப்படின்னா, சோப் வந்து மேக் பண்ணுறீங்கல்ல, ஸோ அது வந்து எப்படி மேக் பண்ணுறீங்க, என்னென்ன மாதிரியான பொருள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, அது ஆர்கானிக்கான விஷயமா அப்படின்னு நிறையா பேருக்கு வந்து நிறையா டவுட்ஸ் வந்துருக்கும். ஸோ அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நம்ம பார்த்திங்க அப்படின்னா பியூராக வந்து செக்கில் ஆட்டுற கோகோனட் ஆயில், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில ஆயில்ஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா செக்கில் ஆட்டுற எண்ணெய் தான். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையே நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய கத்தாழை தான். ஓகேவா? கத்தாழையை மேலே உள்ள ஸ்கின்லாம் வந்து எடுத்துகிட்டு அந்த உள்ளே உள்ள பல்ப் மட்டும் அரைச்சி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுதான் கத்தாழை சோப்புக்குமே நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் போல் வந்து சோப் ரெடி பண்ணுறது தான். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இது வந்து கெமிக்கலா, கெமிக்கல் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஒன்றே ஒன்று ஆட் பண்ணுவோம், சோடா, காஸ்டிக் சோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று ஆட் பண்ணுவோம். ஸோ அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நாற்பது நாளுக்கு அப்புறம் அதோடைய வீரியம் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதில் வந்து கெமிக்கல் வந்து இருக்காது, அந்த ஒரு கெமிக்கலுக்குரிய தன்மை வந்து போயிடும். எப்போதுமே நம்ம செய்கிறோம் அப்படின்னா நாற்பது நாள் கழித்து தான் இந்த சோப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணணும். அதனால நாங்கள் ஃபுல்லாக வந்து செஞ்சதுக்கப்புறம் நாற்பது நாள்லேருந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த சோப் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சேல்ஸ்க்கு கொடுப்போம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணும்போது நான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேப்பர் கப் யூஸ் பண்ணி தான் சோப்ஸ்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்கள். இதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட்டை சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதில் வந்து நீங்கள் போடலாம். ஏன்னா நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஒரு சில விஷயத்துக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நிறைய திங்ஸ் வந்து டம்ப் பண்ணி வச்சுக்கிறது. ஏன்னா நாங்கள் இருக்கிறது ரொம்ப கிராமம் அப்படின்றனால கிடை தேவைப்படுற நேரம் கிடைக்காது அப்படின்றனால நான் இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து எப்போ ஆர்டர் வருது இந்த மாதிரி தெரியாது. கேட்குற டைமும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்து செய்கிறதுக்கோ, இல்லை நான் ஆர்டர் பண்ணி அது ஒன் வீக் அப்புறம் வரும், அதுக்கப்புறம் நான் செஞ்சு அனுப்புறதுக்கோ கண்டிப்பாக எனக்கு டைம் இருக்காது அப்படின்றனால ஒரு சில திங்ஸ் நான் வாங்கி வச்சுப்பேன், ரொம்ப டம்ப் பண்ணிக்காமல். அந்த அன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து மக்ரோனி தான். நைட்டு வந்து இறால் போட்டு மக்ரோனி வந்து செஞ்சுருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அதோட அன்னைக்கான ஒர்க் வந்து முடிஞ்சிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப் பற்றினா உங்களுக்கு டீட்டெயில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டதில் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். இன்னுமே நிறையா பேருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்கலாம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இன்னுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஏன்னா நிறையா பேருக்கு வந்து நிறையா டவுட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு டக்குன்னு வந்து ஸ்ட்ரைக் ஆனதை நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இன்னுமே உங்களுக்கு வந்து ஆர்கானிக்கான சோப் எதுவும் வேணும் அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான், பெருசாக எந்த ஒர்க்குமே இருக்காது. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஃபீட் பண்ணிவிட்டு அவங்கள தூங்க வைக்கிறது தான் வந்து மெயின் ஒர்க்காக இருக்கும். அவங்க ஏதாச்சும் ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ணியிருந்தாங்கன்னா அதை வந்து சே சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள தூங்க வச்சுருவேன். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நம்மளோட சேனலையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உமன்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வந்து ஃப்ரீ கிளாஸஸ்லாம் எடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thanks for வாட்சிங்.